இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடித்த கூலி படத்தோட மூன்றாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான். 3 நாட்களில் அந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம வேர்ல்டு வைடாக பார்க்க போகிறதில்ல, இந்திய அளவில் இந்த படம் எவ்வளோ பெரிய வசூலை குவிச்சிருக்குது, வார் 2 படம் எவ்வளோ வசூலை குவிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஏற்கனவே நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அறிவிச்ச மாதிரி முதல் நாள் வசூல் 151 கோடி வந்து வசூலாயிடுச்சு உலகம் முழுக்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த 3 நாட்களில் இந்திய அளவில் இந்த கூலி படம் எவ்வளவு வசூல் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாத்துலேயும் சேர்த்து இந்திய அளவில் இந்த கூலி படம் வந்து பார்த்திங்கன்னா 158 கோடிக்கு மேலே வசூல் ஆகிருக்குது அப்படிங்கிறதா உண்மை. எல்லாத்த விட இன்னொரு சாதனை என்ன தெரியுமா? இந்த 3 நாளில் தமிழ்நாட்டில் 100 கோடி வசூலை தாண்டி 103 கோடி வசூலை பட்டையை கிளப்பிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. முதல் நாள் தமிழ்நாட்டில் மட்டும் 44 கோடி, இரண்டாவது நாள் 34 கோடி, மூன்றாவது நாள் 25 கோடி இப்படிங்கிற மாதிரியான நிலவரம் தான் இருக்குது. இது நமக்கு கிடைச்ச தகவல். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னால மிகப்பெரிய அளவில் கூட்டம் வரத்தான் போகுது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் 3 நாட்களில் தமிழ்நாட்டில் 103 கோடி வசூலுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை, மிகப்பெரிய வசூல். இந்திய அளவில் 158 கோடிங்கிற தகவலாக வந்திருக்குது. இது நம்ம சொல்கிற கணக்கு தான். தயாரிப்பாளர் சைட்லேருந்து அஃபீஷியலாக அவங்க அறிவிக்கும் போது தான் இந்திய அளவில் இந்த படம் எவ்வளோ கோடியை வசூல் பண்ணியிருக்குது, உலக அளவில் இந்த படம் எவ்வளோ கோடியை வசூல் பண்ணியிருக்குது அப்படிங்கிற உண்மையான நிலவரம் தெரிய வரும். அதை கொண்டு மேற்படி நம்ம பேசுவோம். அதே மாதிரி வார் 2 படம் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து இது வரைக்கும் 130 கோடி வசூலை வந்து சுமாராக பெற்றிருக்கு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இப்படி மேஜர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஆனால் தமிழில் கூட கிடையாது, ஹிந்திலையும் தெலுங்குலையும் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 2 படங்களும் இப்போ 3 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வசூலை குவித்து விட்டன. வார் 2 பெரிய அளவில் எதிர்பார்த்து டிசாஸ்டர் ஆயிடுச்சு. கூலி நெகட்டிவ் ரிசல்ட்டு. ஸோ அது கொஞ்சம் இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் ரிசல்ட் தெரியுதா ஆரம்பிச்சது, அதோடைய பாதிப்பு. பட் மூன்றாவது நாள் நான்காவது நாள் வந்து மறுபடியும் பிக்கப் ஆக வாய்ப்பு இருக்குது. இன்று ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பொறுத்திருந்து பார்ப்போம் கூலி எவ்வளோ கலெக்ஷன் ஆக போகுது இன்று ஞாயிற்றுக்கிழமை, வார் 2 எவ்வளோ கலெக்ஷன் ஆக போகுது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு. ஸோ மீதி சன் பிக்சர்ஸ் எவ்வளவு அறிவிக்கப் போகிறார்கள் 3 நாட்களில் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.